உலகம் முழுவதும் இருக்கிற பெற்றோர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை குழந்தை இல்லாத பிரச்சனை. எங்கே கூட்டங்கள் நடந்தாலும் பல பெற்றோர்கள் திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, எங்களுக்கு குழந்தை இல்லையே என்கிற ஒரு ஏக்கம். அது ஒரு கொடூரமான விஷயம்தான். திருமணமாகி குழந்தை இல்லாமல் வாழும் பொழுது யார் நம்மை பார்த்தாலும் கேட்கிற முதல் கேள்வி, குழந்தை இருக்கிறதா என்று. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் இன்றைக்கு இளம் தம்பதிகள் படுகிற வேதனை வெளியே சொல்ல முடியாது. அவ்வளவு நொறுங்கி போயிருக்கிறார். ஆனால் வேதம் மிக அழகாய் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். கிறிஸ்துமஸ் காட்டுகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை என்று இந்த உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது. வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று. ஆண்டவரே எனக்கு குழந்தை இல்லையே என்று ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், குழந்தை இல்லையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உனக்காகவே ஒரு குழந்தையை கொடுத்தேனே, அந்த குழந்தையை நீ எப்படி வைத்திருக்கிறாய்? அந்த குழந்தையை நீ எப்படி வைத்திருக்கிறாய்? ஆண்டவரை நம்முடைய முதல் குழந்தையாய், சொந்த குழந்தையாய் கிறிஸ்துமஸ் காலங்களிலே ஏற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, என் உள்ளத்தில் நீ குழந்தையாய் வாரும். அவர் நம்முடைய உள்ளத்திலே பிறக்கிற ஆண்டவர். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார், என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் நான் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனை படுகிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து நம்மில் உருவாக வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே அவர் உருவாக வேண்டும், பிறக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே பாலகனாய் பிறக்கும் பொழுது அவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தந்து நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறார்.
அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, உடைந்த உள்ளத்தோடு குழந்தை இல்லையே என்கிற ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் முதல் பாலகனாய் கொடுக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்மை அவர்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க சித்தமாயிருக்கிறேன். இப்படி பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை தார். வருஷத்தின் கடைசியிலே ஒரு நல்ல செய்தி கேட்க உதவி செய்யும். குழந்தை இல்லாத ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய கர்ப்பத்தையும் ஆசீர்வதி. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.